வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக திமுக அமைப்புச் செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி பேசி வருகிறார். அதனை பார்க்கலாம்.
விடுக்கப்பட்டும் கூட்டத்திற்கு வராத கட்சிகள் பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
வராதவர்களை பற்றி வந்தவங்களே அதிகமாக இருக்கிற போது வராதவங்களை பற்றி கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? அதாவது வந்தவர்கள் பெருந்தன்மையோடு வந்திருக்கிறார்கள், வர இருக்கிறோம், ஜனநாயக உணர்வு அவர்களுக்கு இருக்கிறது. மற்றவர்கள் ஏதோ தனிப்பட்ட காரணங்களுக்காக பயந்து கொண்டு வெளிப்படை எம்பானி பயந்தாங்கொள்ளிகள் வரவில்லை, வீரர்கள் வந்தார்கள், அவ்வளவுதான்.
சார், எஸ்ஐஆர் என்ற பேர்ல குடியுரிமை திருத்த சட்டத்தை இந்த அரசு மறைமுகமா அமல்படுத்தி.
இது வேற நத்திங், வேறு நேரடியாக செய்ய முடியாததை மறைமுகமாக செய்ய போகிறார் என்பதுதான் எல்லாருடைய கருத்தும். ஏறத்தாழ அங்கே பேசிய அத்தனை கட்சி தலைவர்களும் இது எஸ்ஐஆர் என்பது மட்டுமல்ல, என்ஆர்சியை கொண்டு வருவதற்கு குடியுரிமையை கொஸ்டின் பண்ணுவதற்குரிய ஒரு சதி, திட்டமிட்ட சதி, கான்ஸ்பிரசி என்றே சொன்னார்கள்.
சார், ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கு இருக்கு, அதுல ஆதாரம் எடுத்துக்க சொன்னாங்க. ஆனா அதையே பிரதான ஆவணமா தேர்தல் ஆணையம் கையில எடுத்துக்கல. அப்படி இருக்கிறப்ப நீங்க மீண்டும் வந்து நீதிமன்றம் போவேன் அப்படின்னு சொல்றது என்ன வகையான தீர்வை தரும்?
அது நீதிமன்றத்துக்கே கடைசி இடம் அதுதான். அந்த நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் நாம் எதையும் தீர்க்க முடியும். ஆகவே நீதிமன்றத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை உண்டு. இந்த எஸ்ஐஆர் விசாரணையில் இருக்கிற போதே ஏன் இந்த அவசரம் என்பதை வழக்கு போடுகிற போது வழக்கறிஞர்கள் இதையும் ஒரு பாயிண்ட் அங்க வைப்பாங்க. When the case is pending before the Supreme Court, what is the urgency for the Election Commission to implement it in wherever elections are going to happen within a month, 4 or 5 months? What is the urgency? That does not amount to contempt of Supreme Court கூட சொல்லலாம். ஆக இதெல்லாம் வழக்கறிஞர்கள் வாதங்களை எடுத்து வைப்பார்கள். அதான் எஸ்ஐஆர் என்பது வேற, ரிவிஷன் என்பது வேற. அதாவது இது வந்து இப்போ இல்ல, ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடி, கார்பரேஷன் எலெக்ஷன் முன்னாடி எலெக்ஷன் பண்ணுவோம். Deletion, inclusion, double entry, shifted இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து லோக்கல் பாடிக்கு ஒரு எலெக்ஷன் லிஸ்டஸ் இருக்கு, அசம்பிளிக்கு ஒன்று இருக்கு, பார்லிமெண்ட்டுக்கு இருக்கு. இது ரொட்டீனா நடந்துட்டு தான் வருது. இதெல்லாம் எப்போ நடக்கும்னா எலெக்ஷன்லாம் நடக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடக்கும். ஆனா இன்னும் ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா we are in November, February எண்டில் எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் வந்துடும். ஆக்சுவலி இருக்கிறது ஒரு டிசம்பர் மாதம் ஒன்று, ஜனவரி மாதம் ஒன்று தான். இந்த 2 மாசமா உங்களுக்கெல்லாம் தெரியும், இது டே ஆஃப் ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன். கிறிஸ்தவர்களை பொறுத்த மட்டும்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் வீர ஆஞ்சநேயா தினமும் காலை 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.